அம்மா வலிக்கு வந்துட்டாங்க.
அப்பான்னு சொன்னீங்களே.
அம்மா டாக்டர்.
ஆ?
ம்.
அம்மான்னு சொல்லணுமா?
ம்.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்களாங்க.
ஆ.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற டெக்ஸ்டர் படத்தோட விமர்சனம். டெக்ஸ்டர் உண்மையாக ஹாலிவுட் படம் ரேஞ்சுக்கு ஒரு டைட்டிலு. படமும் ஓப்பனிங்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் மாதிரி தான் இருந்தது. என்ன ஒன்று கொஞ்சம் ஓவர் டோஸாக தெரிஞ்சுது. ஹீரோ வந்து ஹீரோயினை இழந்துட்டு நான் சூசைட் பண்ணிட்டு சாகணும், உன்னை இழந்துட்டு என்னால் இந்த பூமியில் வாழ முடியாதுங்கிறத கண்ணாடியை உடைக்கிறாரு, முகம் பார்க்குற கண்ணாடியை உடைக்கிறாரு, என்ன அகத்துக்குள்ளார தள்ளுற சரக்கு பாட்டிலோட கண்ணாடியை உடைக்கிறாரு, முகத்தை பார்க்குற கண்ணாடியை உடைக்கிறாருன்னா அகத்துல தள்ளுற சரக்கு பாட்டிலை போட்டு போட்டு உடைக்கிறார். நமக்கு சிலிர் இருந்தது, ஓ அந்த ஏரியா குப்பைக்காரன் கதை என்ன வருது அப்படின்ட்டு, குப்பை எடுக்கிறவங்களோட கதை அந்த அளவுக்கு உடைக்கிறாரு. இது பண்ணுறாரு. சரி, இதுதான் கதை போட்டிருக்கு, இதை வச்சு தான் இந்த படம் நகரும் அப்படின்னு பார்த்தோம்னா உண்மையாகவே இந்த கதையை வந்து வித்தியாசமாக யோசிச்சிருக்காங்க. இப்படி இவர் காதலி செத்து போக காரணம் சின்ன வயசில் நடந்த ஒரு அவமானம். அவன் இவரையும் ஒரு காதலியும் பழிவாங்க பண்ணுற கலாட்டா. இந்த இவரோட காதலி மட்டும் இல்லை, இன்னொரு பொண்ணு, இவரோட காதலி யாமினி, அந்த கேரக்டர் நேமு. அடுத்து புவி அப்படிங்கிற அவங்களையும் கொல்றதுக்கு முயற்சி பண்ணுறான். சிறு வயதில் நடந்த அந்த அவமானத்தை மனசில் வச்சுக்கிட்டு பெரியவனான பிறகு அவன் வந்து எப்படி பழி வாங்குறான் இவங்களெல்லாம், அதுவும் தன்னை சிறு வயதில் அவமானப்படுத்தினவங்களெல்லாம் தேடி தேடி பழி வாங்குறது தான் அந்த கேரக்டர். இதுக்கு ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஆஜானுபவமாக இருக்கார். ஹீரோயின் மேலே அவ்வளோ உயிரை வச்சுட்டு இருக்காரு. யாராவது ஹீரோயினை திரும்பி பார்த்தா பலார்னு அறைகிறாரு, அந்த மாதிரி இருக்கார். ஹீரோயினும் இவர் எவ்வளோ அரைஞ்சாலும் திரும்பி பார்க்கலாம் போல் இருக்குது, அப்படி இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஹீரோயின் அந்த யாமினி கேரக்டரில் நடிச்சிருக்கிற அபிஷேக் ஜார்ஜ், அவங்க என்ன இது யுக்தா பர்வி, அவங்க தான். அபிஷேக் ஜார்ஜ் இன்னொரு கதாநாயகன். இவர் பேர் வந்து ராஜீவ் கோவிந்த், அவர் தான் வந்து ஆதிங்கிற கேரக்டரில் நடிக்கிறாரு. அபிஷேக் ஜார்ஜ் வந்து இன்னொரு ஹீரோ. யுக்தா பர்வி பார்த்தீங்கன்னா சும்மா கும்முன்னு இருக்காங்க. சித்தாரா விஜயன் இன்னொரு நாயகியும் இருக்காங்க. இவங்க எல்லாரையும் கட்டி போட்டு அந்த சைக்கோ என்ன பண்ணுறாப்புல, ஹீரோ ஆதி அந்த வில்லன் சைக்கோட்டேருந்து இவங்களெல்லாம் மீட்டாரா, இல்லை அந்த சைக்கோவால் கொலை செய்யப்பட்ட பிறரை போன்று இவர்களும் கொலை செய்யப்பட்டாங்களா கொடூரமாக அப்படிங்கிறத அந்த படத்தோட கதையும் களமும் வித்தியாசமாக முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஓப்பனிங் வேறு ஏதோ கதை சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போய் அந்த கதையோட இதை லிங்க் பண்ணுற இடம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் ஹீரோவோட அந்த ஆக்டிங், அவர் கொஞ்சம் மலையாளம் கலந்த முகமாக இருக்கிறாரு, ஹைட் வெயிட்டாக இருக்கார், நரம்பெல்லாம் புடைக்குது, நமக்கு இப்படி ஒரு பாடி இல்லையேன்னு ஏங்க வைக்கிறாரு. ஜிம் பாடி கூட யாராவது சின்னதாக செருமுனா கூட ஹீரோயினை பார்த்து பொறுமுனா கூட இவருக்கு அப்படியே பொட்டச்சிக்குது, பொழக்கிறாரு, அப்படி இருக்கிறாரு. உண்மையாக ஹரீஷ் பராடி, இவங்க இல்லாமல் ஹரீஷ் பராடியும் இதில் ஒரு முக்கியமான ரோல். அஷ்ரப் குருக்கள், சோஃபா பிரியா, பெக்மின், பர்கான், ஜான்வி, சினேகல், ஆதித்யன் இப்படி நிறைய குழந்தை நட்சத்திரங்களும் இந்த படத்தில் இருக்காங்க. இந்த படத்தை வந்து ஆதித்ய கோவிந்தராஜ் அவர் தான் வந்து ஒளிப்பதிவு செய்திருக்கிறாரு. ஸ்ரீநாத் விஜய் அவர் வந்து இசையமைச்சிருக்கிறாரு. மோகன்ராஜனோட பாடல் வரிகள் படத்தில் வந்து நம்மளை வந்து ரொம்பவே மைசிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா சில பாட்டெலாம் யாரோ யார் இவனோ அப்படின்ற ஒரு பாட்டு அந்த ஒரு நீச்சல் குளம் மாதிரி ஒரு குளத்தில் விட்டு தாமரை குளம் அருமையாக எடுத்திருக்கிறாங்க. மிளிரும் பின்னாளி சுழலும் விழிக்காரி அப்படின்ற ஒரு பாட்டு அதுவுமே பிரமாதமாக இருக்குது. இந்த படத்துக்கு வந்து கதை வந்து சிவம் கதையை வாங்கி இந்த படத்தை வந்து இயக்கி இருக்கிறாரு இந்த படத்தோட இயக்குனர். உண்மையாக அந்த மாதிரி கதை வாங்கி இயக்குனர் சூரியன் ஜி அவர் தான் வந்து திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறாரு. இந்த மாதிரி கதை வாங்கி இன்னொருத்தர் இயக்குற படங்கள் வந்து பெருசாக சோடை போகாது. அந்த மாதிரி இந்த படத்துலேயே சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் சில இடங்கள் கொஞ்சம் திராபையாகவும் இருக்குது, சில இடங்கள் கொஞ்சம் ஓவர் டோஸாகவும் தெரியுது. பிரகாஷ் எஸ்வி அவர் தான் தயாரிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை வந்து அஷ்ரப் குருக்கள், கேடி வெங்கடேஷோட சண்டை பயிற்சி ரொம்ப மரட்டலாக இருக்குது. சீனிவாஸ் பி பாபு அவருடைய படத்தொகுப்பு முன்பாதியில் இன்னும் கொஞ்சம் செதுக்கி இருந்தால் இந்த படம், அதாவது டெக்ஸ்டர் உண்மையாக நம்ம வந்து ஒரு வின்னர் அப்படின்னே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு விஷயம் இருக்குது. ஆனால் அதை எடுத்த விதத்தில் சில குளறுபடிகள், சில திராபையான சீன்கள். ஆனால் கேரளா கரையோரம் மொத்த படப்பிடிப்பும் நடந்திருக்குது. ஸோ இந்த உங்களுக்கு காட்சி பிடிக்கலையா, லொக்கேஷனை பார்த்து நீங்கள் திருப்திப்படுத்திக்கலாம். அப்படி சில விஷயங்கள் இருக்குது. டெக்ஸ்டர் வின்னர் அப்படின்னு சொல்ல தான் ஆசை. ஆனாலும் கொஞ்சம் இன்டர்வலுக்கு அப்புறம் சில பேர் ரன்னர் ஆனதுனால அப்படி முழுசாக நம்மளால் நான் சொல்ல முடியல. ஆமாம், தேட்டரை விட்டு சில ரன்னர் ஆனதுனால. ஆனாலும் ஒரு முறை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.